சப்பாத்தி சாதத்துக்கு பொருத்தமான நான்வெஜ் டேஸ்ட்ல ஒரு காலிஃப்ளவர் கிரேவி அப்படியே சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கடையில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சுட தண்ணியில கொஞ்சமா உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவின காலிஃப்ளவரை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து லேசா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில இன்னொரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு மெல்லிசா அரிஞ்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌனா ஃப்ரை ஆகி வரணுங்க. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஆற வச்சு மிக்சியில போட்டுக்கலாம். கூடவே மூணு பழுத்த தக்காளி பழத்தையும் சேர்த்து தண்ணி ஊத்தாம நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதே கடாயில ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய தக்காளி பேஸ்டையும் போட்டு எண்ணெய் கசிய வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவர் கொஞ்சமா தண்ணி ஊத்தி மூடி விட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு காலிஃப்ளவர் வேகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. முன்னாடியே உப்பு காரம் போட்டு ஃப்ரை பண்ணதால காலிஃப்ளவர் நல்லா டேஸ்டா இருக்கும். இது தண்ணியா இல்லாம செமி கிரேவி மாதிரி எடுத்துருங்க. எண்ணெய் கசிஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் வறுத்த சோம்பு பவுடர் இல்ல சீரக பவுடர் போட்டுக்கோங்க. கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி சுட சுட சாதம் சப்பாத்தியோட ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.